Hi hello welcome to bankersdaily dot in. நான் தான் உங்கள் செந்தில் கணேஷ். ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, சென்னை சிறு வழக்கு நீதிமன்றத்தில் சென்னை சிறு வழக்கு நீதிமன்றத்தில் இருந்துட்டு ஒரு எழுபத்தி நாலு வேகன்சிஸ் கொண்ட போஸ்ட் போட்டிருக்கிறாங்க, வேக் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் வேகன்சி எவ்வளோ பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இது எல்லாருமே அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் டென்த்து மினிமம் டென்த், அதாவது அதிகபட்சமாக டென்த்து படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த நோட்டிஃபிகேஷனில். ஸோ என்னென்ன போஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கெழுத்தர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர், முதுநிலை அமீனா, இளநிலை அமீனா, செயல்முறை செயல்முறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், காவலர். ஸோ இந்த மாதிரி எட்டு போஸ்ட் இருக்குது. ஸோ இது எட்டு போஸ்ட்டுக்கு எழுபத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ சுருக்கெழுத்தர் பார்த்தீங்கன்னா ஏழு, அந்த நோட்டிஃபிகேஷன் போடுறீங்களா மிஸ்டர் ஜே? ஸோ சைடில் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யார் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குன்னா கொஞ்சம் தம்ஸ் அப் பண்ணிடுங்க. டீம் கிளியராக இருக்குல்ல? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். So audio video clear, Jayanthi clear சொல்லிட்டாங்க. ஓகே, கிளியர் போயிடலாம். ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன கல்வி தகுதி அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மு முழுக்க முழுக்க இது டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து கொடுத்துருக்க ஒரு இதுதான். சுருக்கெழுத்தர் பார்த்தீங்கன்னா ஏழு பணியிடங்கள் இருக்குது. ஸோ கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாம் வகுப்பு, அதிகபட்சம் பத்தாம் வகுப்பு, அது இல்லைன்னா அதுக்கு சமமான கல்வி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் போட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து ஒரு டைப்பிஸ்ட், டைப் டைப் ரைட்டிங் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதி, அதாவது ஹையர் கிளாஸ், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ஹையர் கிளாஸோ இல்லாட்டினா மிடில் மாடரேட்டாக இளநிலை மற்றும் முதுநிலை அல்லது முதுநிலை மற்றும் இளநிலை தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அவங்க கையில் சர்டிஃபிகேட் இருந்தாலே அவங்க தாராளமாக சுருக்கெழுத்தார் அப்படின்ற போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களோட ஊதியம் என்ன பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுபாயிலிருந்து அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் கிடைக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் தட்டச்சர் டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நைன் வேகன்சிஸ் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான், டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், மேக்ஸிமம் மினிமம், அதாவது மேக்ஸிமம் ஆர் மினிமம் டென்த்து படிச்சிருக்கணும் அவங்க. ஓகேவா? ஸோ அவங்களோட சேலரி எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஸோ நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி டூ தௌசண்ட் வரையும் அவங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இளநிலை உதவியாளர், இதுக்கு வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும் இவங்களுக்குமே. இவங்களுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி டூ தௌசண்ட் வரையும் இருக்குது. இப்போ நான் சொன்ன மூணு வேகன்சிஸுமே நிரந்தரம் இல்லை. அது ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து அவங்க எடுக்கிற வரைக்கும், டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து இந்த போஸ்டிங்க்கு ஆள் போடுற வரைக்கும் நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வேலை எப்போனாலும் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த போஸ்டிங்கை நோட்டிஃபிகேஷனை போட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த மொதல் இப்போ நான் சொன்ன மூணு போஸ்ட்டுக்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ என்னென்ன போஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுருக்கெழுத்தர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர், இந்த மூணு போஸ்ட்டுக்கு மட்டும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லியே நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வர போஸ்டிங் வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் குறிப்பிடலை. இதை வந்து உங்களை வேலையை விட்டு பாதியிலே தூக்கிடுவோம் அப்படின்னு எதுவுமே குறிப்பிடவில்லை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், ஸோ சாரி முதுநிலை அமீனா. முதுநிலை அமீனா பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் மினிமம் ப பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். அதே மாதிரி இளநிலை அமீனா ஆகட்டும், செயல்முறை எழுத்தாளர், அலுவலக உதவியாளர். ஸோ இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு எல்லாமே சேலரி பார்த்தீங்கன்னா nineteen point five, sixteen point six hundred, so அதுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் இருக்குது. கடைசியாக காவலர், காவலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சிஸ் இருக்குது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அவங்க டென்த்து வரையும் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரிக்கு வந்துட்டு அவங்களுக்கு தனியாக ஒதுக்கி இருக்கிறாங்க இந்த ஒரு போஸ்ட் பார்த்தீங்கன்னா. ஸோ இதோட சம்பளம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் தனியாக கிடைக்குது. ஓகேவா? ஸோ இது விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பா விண்ணப்பிக்கும் முறை எப்படி சார் விண்ணப்பிக்கலாம், நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இது ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாது. இதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் அவங்க நோட் மெயினாக நோட்டிஃபிகேஷன், Official Notification ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபார்மை நம்ம பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ அதில் ஃபோட்டோ ஒட்டி அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டான டீட்டெயில்ஸ் நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஸோ இது முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க விடோஸாக இருக்கட்டும், உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருந்தாலோ விடோஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதி சான்றிதழ் இதெல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து அந்த அவங்க கொடுக்குற அட்டாச்மெண்ட்டில் பின் பண்ணி அவங்க ஃபோட்டோ ஒட்டி அந்த ஃபோட்டோக்கு மேலே சைன் போட்டு அதை வந்து நீங்கள் இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள அந்த ஸ்டாம்ப் கவர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை அதோட சேர்த்து தான் இதை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ லாஸ்ட் டேட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி, மார்ச் எட்டு தானே மிஸ்டர் ஜே, மார்ச் எட்டாம் தேதியோட லாஸ்ட் டேட்டு. இதோட டேரக்ட் நோட்டி நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம bankersdaily டாட் இன்ல இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா age limit, next age limit எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆதி திராவிடர் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்துட்டு பதினெட்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு வரையும் பண்ணலாம். bankersdaily கொஞ்சம் இது மாறி இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த சைடில் அது வரல. மொபைல் சரி, மொபைல் வியூவில் கரெக்டாக வரும். ஸோ பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் பண்ணலாம். நெக்ஸ்ட் மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் முஸ்லீம் பிற்படுத்த வகுப்பினர் முஸ்லீம் வந்துட்டு பதினெட்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரையும் பண்ணலாம். அடுத்து ஸோ ரிமைனிங் கேண்டிடேட் மிகவும் பிற்படுத்த ஏனை ஏனை பெயர், அதாவது ஆதி ஆதி அருந்ததியர் அந்த மாதிரி சொல்லுவாங்களே, பட்டியல் வகுப்பினர், அவங்க வந்துட்டு பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த போஸ்டிங் வந்துட்டு டென்த்து குவாலிஃபிகேஷன் தான், எல்லாருமே தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுற முறையும் சொல்லியாச்சு. ஸோ முக்கியமாக வந்துட்டு எதுவும் விடு அந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் எதுவும் விடுபடாமல் இருக்கணும். எதுவும் விடுப ஒரு நிமிஷம், ஆ அந்த ஏஜ் லிமிட் சொல்லிடுறேன் மறுபடியும். ஸோ பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசும், பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வந்து யாருக்கும் பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கும். ஸோ ஏனையர் ஆதி திராவிட அருந்தி அருந்ததியினர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கும் கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்குள்ளே அவங்க கையில் இருக்கணும். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு ஒரு விண்ணப்பிக்கும் அறிவுரைகள் ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த விண்ணப்ப படிவம் வந்துட்டு முழுசாக அவங்க என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை கரெக்டாக நீங்கள் பண்ணணும். எதுவுமே ஏதாவது இதை ஒரு இதை விட்டுறக்கூடாது, விடாமல் அரைகுறையாக எதுவும் ஃபில் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து நிராகரிக்கப்படும் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நான் முன்னால் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு ரூபா மதிப்புன்னா ஸ்டாம்ப் அஞ்சல், அதாவது போஸ்ட் போஸ்டல் கவர் அதில் தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எதுவும் தவறாக நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸ் எதுவும் தவறாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து உடனே அதை வந்துட்டு நிராகரிச்சிருவாங்கன்னு சொல்லி போட்டிருக்குது. முக்கியமாக இதோட சேர்த்து உங்களோட இது சான்றிதழ்கள் ஏதாவது இரண்டு, அதை அதான் ஒரு ஐடி ப்ரூஃப், ஒன்று ஓட்டுநர் உரிமை ஆகட்டும், ஆதார் அட்டை, இல்லை குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், நிரந்தர கணக்கு எண் அட்டை, அதாவது PAN card, driving licence, Aadhaar card, இதில் ஏதாவது ரெண்டை வந்துட்டு ஜெராக்ஸில் வந்துட்டு சைன் போட்டு அது பின்னால் அட்டாச் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த விண்ணப்ப படிவம் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க்கில் போனீங்கன்னா அந்த பிடிஎஃபோட வரும். ஓகேவா? ஸோ அதை வந்துட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அது மேலே சைன் போட்டு அந்த விண்ணப்ப படிவம் ப்ளஸ் உங்கள் ஐடி ப்ரூஃப் ப்ளஸ் உங்கள் டைப் ரை டைப் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்த ஜெராக்ஸ், அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, இதெல்லாமே சேர்த்து பின் பண்ணி உங்கள் ஜாதி சான்றிதழ், முக்கியமாக ஜாதி சான்றிதழ் அதெல்லாம் சேர்த்து பின் பண்ணி அனுப்பணும். ஓகேவா? ஸோ கடைசி தேதி எட்டாம் தேதி. ஸோ இதோட இந்த நோட்டிஃபிகேஷன் முடியுது. என்னடா நாங்கள் வந்துட்டு group one, group two, J E, P O லெவலில் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன சார் டென்த்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இது நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தால் எங்கள் நாங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது எங்களோட டியூட்டி. ஸோ அதே மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணலைனாலும் சரி, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க டென்த்து முடிச்சுட்டு என்னடா பண்ணலான்ட்டு அதுக்கு மேலே படிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா டென்த்து டுவெல்த்து முடித்தவங்க வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல் பார்க்க பார்க்குறாங்களா என்னன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் போய் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் ரிலேஷன் ஆகட்டும் யாராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகேவா? செலெக்ஷன் ப்ரொசீஜர் பற்றி கேட்குறீங்க. Selection procedure full and full அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா அதுக்கு அந்தந்த கேட்டகரிக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி போட்டிருக்கிறாங்க.
அதை தான் நான் முன்னாலே சொன்னேன், யார் யாருக்குன்றது. அந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த போஸ்ட்டுக்கு முன்னுரிமை வரும். ஸோ காவலர் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு முன்னுரிமை வரும். ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மெயினான Official Notification போய் பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். நாங்கள் வந்துட்டு மற்ற இது மாதிரி ஃபோர்ஸ் பண்ணல. இந்த ஒரு சிலர் நினைப்பாங்க, நான் சார் நான் எஸ் எஸ்பிஐ பிஓ தான் சார் ஆவேன், நான் வந்து குரூப் ஒன் படிக்கிறேன், நான் எஸ்எஸ்சி ஜேஇ படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்துட்டு எங்கள் நாங்கள் ஷேர் பண்ணுறோம், அதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு சரி, படிக்க முடியாத இருக்கிறவங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்டிபிசிக்கு வந்து கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஸோ என்டிபிசி கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உட்பட முக்கியமாக சென்னையில் வந்துட்டு மார்ச் நாலாம் தேதியிலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு முந்தின நாள் மார்ச் மூணாம் தேதி சண்டே பார்த்தீங்கன்னா அதுக்கு பற்றின அவேர்னஸ் ப்ரோக்ராம், என்டிபிசினா என்ன, அது ரயில்வேஸ் பற்றி, ஸோ அதை வந்து முழுக்க டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது நம்ம ஸ்டாஃப் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ சண்டே ப்ரோக்ராம் எல்லாருக்குமே அனுமதி இலவசம் தான். காலையில் பத்து மணிக்கு அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை விட்கோ பிளாக்ல விட்கோ பிளாக்ல அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எல்லாருமே வந்து அட்டன் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அது அந்த டேட்டில் வந்தால் ஃபீஸ் கன்செஷன் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So N T P C classes starts from March fourth. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எங்கள் டீம்லேருந்து ஒரு டவுட் கேட்க சொன்னாங்க. ஸோ நம்ம லைவ் வந்து நம்ம ரெகுலராக கண்டினியூ பண்ணலாமா, இல்லை முக்கியமான அக்கேஷனில் மட்டும் நம்ம லைவ் வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட ஃபீட்பேக் கேட்க சொன்னாங்க. ஸோ அதை பற்றின ஒரு கமெண்ட், உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கமெண்ட்ஸ் வெயிட் பண்ண வேணாமா? ஸோ உங்களுக்கு வீடியோ வேணும் வேணாம், உங்கள் நாங்கள் யூடியூப் சேனல் எப்படியெல்லாம் நான் வந்துட்டு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until it's bye from Senthil Ganesh.